நீங்க எவ்வளவு தப்பு தப்பா பெங்காலி பேசுங்க, நம்மளை பார்த்து சிரிக்கவே மாட்டாங்க. அப் கி பாலோ கோத்தா போல்ச்சோ துமி.
இப்போ இவங்க என்னை பற்றி ஏதாவது தப்பாக சொன்னாங்களா?
இங்கே வந்த பசங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கவலையே பட வேண்டாம். ஏன் கேட்டீங்கன்னா, நாங்கள் பிள்ளையாருக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிற ஊர் இந்த ஊர்.
ஸோ கல்யாணம் ஆகாத பிள்ளையாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ஆமாம்,
ரெண்டு பொண்டாட்டி வைக்கிற முருகனும் பிரம்மச்சாரிங்கிறீங்க.
பிரம்மச்சாரி. கல்கத்தானா துர்கா பூஜா, துர்கா பூஜானா கல்கத்தா. அதனால வந்தீங்கன்னா கல்கத்தா ஒரு பெரிய சொர்க்க புரியா நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் கரண்ட் போயிடும், அதெல்லாம் கேட்கக்கூடாது நீங்க. கல்கத்தா வாழ்க்கை ரசகுல்லான்னு தலைப்பில் பேச வந்திருக்கேன். நான் முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா கல்கத்தா வாழ்க்கையில் என்னெல்லாம் ரசகுல்லாத்தனம் இருக்கோ, என்னெல்லாம் பெருமை இருக்கோ, என்னோட சார்பாக நீங்களே முதல்ல சொல்லிட்டீங்க.
ஆமாம், எப்பவுமே ஒரு ஊருக்கு வந்தபோது அந்த ஊருடைய பெருமையை தான் சொல்லணும். ஒரு 5 பேர் நோபல் பரிசு பெற்றாங்க நான் சொன்னேன். அந்த நோபல் பரிசை இவங்க தொலைச்சிட்டாங்க நான் சொல்ல முடியுமா? அந்த ஊசி போன தயிர் வடை மேட்டரை வேற யாராவது சொல்லுவாங்க, நான் சொல்லக்கூடாது. ஓகே, சொல்லுங்க.
சார், வீட்டு ரகசியம் வீட்டுக்குள்ளே தான் சார் இருக்கணும், வெளியில வரக்கூடாது. இங்க இருக்கிற மக்கள் அன்பானவர்கள். ரெண்டாவது, நீங்க எப்போ எந்த உதவி கேட்டாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறவங்க, வீரத்துக்கு பேர் போனவங்க, கருணைக்கு பேர் போனவங்க, கலைக்கு பேர் போனவங்க, இலக்கியத்துக்கு பேர் போனவங்க. இன்னும் எத்தனையோ விதத்துல நாங்க சொன்னோங்கன்னா, கல்கத்தால இருக்கிற நாங்க கல்கத்தா ரசகுல்லா எவ்வளவு இனிமையா இருக்குமோ அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையும் இனிமையா நாங்க நடத்தின்னு இருக்கோங்கிறதுக்கு இங்க வந்திருக்கிற இந்த மக்களே சாட்சி. வேற ஒன்றும் வேண்டாம். நீங்க ஒரு வழி தெரியல அப்படின்னு இங்க இருக்கிற ஒருத்தங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே தான் இருக்குன்னு கையை காட்டிட்டு போயிட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தெரு முனை வரைக்கும் உங்களை கூட்டிட்டு போய் அதோ அந்த வீடு தான் உங்க வீடு அப்படின்னு காட்டிட்டு போற ஒரு சுபாவம் உள்ள ஊர் இந்த ஊர் சார். இரண்டாவது,
அந்த ஒரு நிமிஷம், அந்த வீட்டில் சின்ன பொண்ணு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது சில விஷயம் என்னது, இந்த ராமசாமி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டோன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் ராமசாமி வீட்டில் சரளான்னு ஒரு சின்ன பொண்ணு இருந்ததுனாக்க வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு வந்து விட்டு இதுதான் இதுதான் ராமசாமி, இதுதான் ராமசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் நாட்டில் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும்.
ஆம்புலன்ஸ் போகும்போது ஒரு சைரன் இருக்கும், ஆம்புலன்ஸ் போனால் வழி விடுவாங்க.
ம் ம்
ஆனால் இந்த ஊரில் தான் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸியில் ஏறி நீங்கள் உக்காண்டிங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்கள் கூட வரவங்க ரெட்டு துணியை காட்டிக்கிட்டு போனாங்கன்னா அந்த போகிற டாக்ஸிக்கு இந்த ஊரில் வழி விட்டு வெஹிக்கிள் வழி விட்டு அந்த டாக்ஸிக்கு முன்னுரிமை கொடுத்து அதை அனுப்பிட்டு மற்ற வண்டிகள் போவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு மனிதாபிமானம் உள்ள ஊர் இந்த கல்கத்தா சார். இந்த ஊர்க்காரங்களுக்கு மொழி பற்று மிகவும் அதிகம். கல்யாணமாகி இங்கே வந்தப்புறம் தான் உலகம்னா என்னன்னே எனக்கு தெரியும். நீங்கள் எவ்வளவு தப்பு தப்பா பெங்காலி பேசுங்க, நம்மளை பார்த்து சிரிக்கவே மாட்டாங்க. அப் கி பாலோ கோத்தா போல்ச்சோ துமி.
இப்போ இவங்க என்னை பற்றி ஏதாவது தப்பாக சொன்னாங்களா? எது எது கைத்தறி நீங்கள் புரியலையே?
இல்லை இல்லை, நான் என்ன சொன்னேன்னா ரொம்ப நல்லா பெங்காலி பேசுறியே நீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
டிஸ்கரேஜே பண்ண மாட்டாங்க. எவ்வளவு நல்ல கீ பாலோ, நீ என்ன அழகா பேசுற, இப்படி அழகா பெங்காலி எங்கேருந்து படிச்சுக்கிட்ட அப்படின்னு கேட்பாங்க நம்மளை. இங்க இன்னொரு வழக்கம் உண்டு சார்.
சொல்லுங்க.
ஒரு கல்யாணம் ஆகி ஒரு தம்பதி இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லை அப்படின்னு இருந்தானா இந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகரோட ஐடில், முருகரோட சிலை, அதை அவங்களுக்கு தெரியாம அவங்க வீட்டில் கொண்டு வச்சுட்டு நான் வந்துடணும்.
ம் ம்
வந்துட்டு அடுத்த நாளைக்கு அவங்கள்ட்ட சொல்லணும், உனக்கு தெரியாம நான் அங்கே வச்சிருக்கேன், அந்த வச்சிருக்கிற அந்த சிலையை நீ பூஜை பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அந்த சிலைக்கு அவங்க வந்து பூஜை பண்ணினாங்கன்னா குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கை இருக்கு சார். இங்கே முருகருக்கு கல்யாணமே கிடையாது,
ஓஹோ.
அவருக்கு ஒய்ஃபே கிடையாது. இதில் அவர் குமார் பிரம்மச்சாரி, அவர் அப்படிதான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் ம்
அடுத்த ஒரு இதுக்கு வரேன். இங்கே வந்தால் பசங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கவலையே பட வேண்டாம். ஏன் கேட்டிங்கன்னா நாங்கள் பிள்ளையாருக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிற ஊர் இந்த ஊர். ஆமாம் சார், ஆமாம்.
சரி, பிள்ளையாருக்கே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாது இல்லையா? சரி, ஓகே, அடுத்தது. பிள்ளையாருக்கு என்ன கல்யாணம்
பிள்ளையாருக்கு வந்து கோலாபவு அப்படிங்கிற ஒய்ஃப் இருக்கா இந்த ஊரில், நாங்கள் பண்ணி வைக்கிறோம். எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது துர்கா பூஜா பெரிய உற்சவமாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். கல்கத்தானா துர்கா பூஜா, துர்கா பூஜானா கல்கட்டா. அதனால துர்கா பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்க.
பண்ணல?
வந்தீங்கன்னா கல்கத்தா ஒரு பெரிய சொர்க்க புரியா நீங்கள் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் கரண்ட் போயிடும், அதெல்லாம் கேட்கக்கூடாது நீங்கள்.
இல்லை, கரண்ட் போனதுக்கு நான் ஏற்கனவே பழக்கப்பட்டவன். நான் மெட்ராஸ்லேருந்து வரேன்.
அந்த சஷ்டி அன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னாங்கன்னா, அதிகாலையில் எழுந்திருந்து குளிச்சுட்டு வாழை மரத்துக்கு அபிஷேகம் பண்ணி குளிப்பாட்டி பிள்ளையாருக்கு பக்கத்தில் வச்சு தாலி கட்டி கோலாபகு பிள்ளையாருக்கே நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிற போது இங்கே வர ஒரு பையங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் போகுமா சார்?
ஸோ நம்பிக்கையோடு கிளம்பி வரலாங்கிறீங்க.
வரலாம் வரலாம். அதான் சுவாமியாலாம் வந்திருக்கான். அந்த சுவாமியாலா தான் வந்திருக்கான்.
நீயாப்பா அதுக்காக தான் வந்திருக்கியா?
தயவு செஞ்சு தவறான தகவல்லாம் சொல்லாதீங்க. என்னுடைய நோக்கமே என்னுடைய கருத்து தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதை பார்க்குறவங்க வேற யாராவது வந்து நான் கல்யாணத்துக்காக தான் மேடைக்கு வந்திருக்கேன் தயவு செஞ்சு தவறா நினைச்சக்கூடாது.
நீ அதுக்காக வரலப்பா, வந்த இடத்துல அது வந்துருத்து, அப்புறம் என்ன பண்ணுறது? அவன் விடுமா, நீ தைரியமா விடு, ஃபைனலைஸ் ஆகிடும், நான் பார்த்துக்கிறேன். இப்படி தான் மேடை கீடை கல்யாண மண்டபம் அப்படி தான் ஃபைனலைஸ் ஆகும். நீ கவலைப்படாத, நீ ஆகிடா கவலைப்படாத. ஸோ கல்யாணம் ஆகாத பிள்ளையாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ஆமாம்,
2 பொண்டாட்டி வைக்கிற முருகனும் பிரம்மச்சாரிங்கிறீங்க.
பிரம்மச்சாரி.